Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் எழுபத்தி ரெண்டுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வடிவமைத்தவர் யார்? வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை வடிவமைத்தவர் யார்? Answer Gandhiji. Second question, Harijan பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? ஹரிஜன் பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? Answer Gandhiji. Next question, C R formula. C R formula answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று கூறியவர். சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று கூறியவர். Answer Iravatham Mahadevan. Next question, சங்க இலக்கியத்தில் போர் கடவுளாக குறிப்பிடப்பட்ட தெய்வம். சங்க இலக்கியத்தில் போர் கடவுளாக குறிப்பிடப்பட்ட தெய்வம். Answer Murugan. Next question, Kudumiyan Malai கல்வெட்டு எதை பற்றி விளக்குகிறது? குடுமியான் மலை கல்வெட்டு எதை பற்றி விளக்குகிறது? ஆன்சர் இசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் காரவேலாவின் ஹாத்திகும்பா கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரும்பாலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? பெரும்பாலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer Dharmapuri. Next question, Ovamalai தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? Answer Madurai. Next question, அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சார்ந்தவை? அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சார்ந்தவை? ஆன்சர் இடை கற்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழகன்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? அழகன்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer Ramanathapuram. Next question, சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு. சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு. ஆன்சர் அசோகரின் பதிமூணாவது பாறை கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கான ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கான ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு.
Next question, T N R R I S T N R R I S Tamil Nadu rural road improvement scheme. Next question, தெற்கு அரைக்கோளத்தில் மில்கி வே எவ்வாறு தென்படும்? தெற்கு அரைக்கோளத்தில் மில்கி வே எவ்வாறு தென்படும்? ஆன்சர் பிரகாசமானதாக தென்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாகாசாகி அணுகுண்டு வீச்சில் பயன்படுத்திய அணுகுண்டு. நாகாசாகி அணுகுண்டு வீச்சில் பயன்படுத்திய அணுகுண்டு. Answer Fat Man. Next question, எல்லா திரவ துளிகளும் கோள வடிவை அடைவதற்கு காரணம். எல்லா திரவ துளிகளும் கோள வடிவை அடைவதற்கு காரணம். ஆன்சர் பரப்பு இழுவிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சட்டத்தால் உத்ராஞ்சல் என்ற பெயர் உத்தராகண்ட் என்று மாற்றப்பட்டது? எந்த சட்டத்தால் உத்ராஞ்சல் என்ற பெயர் உத்தராகண்ட் என்று மாற்றப்பட்டது? ஆன்சர் உத்ராஞ்சல் பெயர் மாற்றம் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்தபா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். நம்தபா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். ஆன்சர் அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாக்ரெக் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். நாக்ரெக் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். ஆன்சர் மேகாலயா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்றினங்களின் தோற்றம் என்னும் புத்தகத்தை எழுதியவர். சிற்றினங்களின் தோற்றம் என்னும் புத்தகத்தை எழுதியவர். Answer Darwin. Next question, Loktak ஏரி எங்கு அமைந்துள்ளது? லோக்டாக் ஏரி எங்கு அமைந்துள்ளது? Answer Manipur. Next question, ராஜஸ்தானின் எந்த பகுதியில் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு இருபது சென்டிமீட்டருக்கும் குறைவாக பதிவாகிறது? ராஜஸ்தானில் எந்த பகுதியில் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு இருபது சென்டிமீட்டருக்கும் குறைவாக பதிவாகிறது? ஆன்சர் மேற்கு ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலங்களில் பழங்குடியினர் பட்டியலிடப்படவில்லை? எந்த மாநிலங்களில் பழங்குடியினர் பட்டியலிடப்படவில்லை? ஆன்சர் பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிமு மூணாம் நூற்றாண்டில் இந்தியாவில் உள்ள மக்கள் பொதுவான மொழியாக எது பயன்படுத்தப்பட்டது? கிமு மூணாம் நூற்றாண்டில் இந்தியாவில் உள்ள மக்கள் பொதுவான மொழியாக எது பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் பிராகிருதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிராமணர்கள் மீது ஜசியா வரியை விதித்த டில்லி சுல்தான் யார்? பிராமணர்கள் மீது ஜசியா வரியை விதித்த டில்லி சுல்தான் யார்? Answer Feroz Tughlaq. Next question, தீனிலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரின் அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர். தீனிலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரின் அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர். Answer Raja Birbal. Next question, Vatapi Kondan என்ற பட்டத்தினை கொண்டவர். வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர். ஆன்சர் முதலாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்று கூறியவர். சட்டத்தின் ஆட்சி என்று கூறியவர். Answer A V Dicey. Next question, பிரதமரின் கடமை பற்றி கூறும் விதி. பிரதமரின் கடமை பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் எழுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் பகுதி. அடிப்படை கடமைகள் பற்றி கூறு பகுதி. ஆன்சர் பகுதி நாலு ஏ.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் பற்றி கூறும் பகுதி. அடிப்படை உரிமைகள் பற்றி கூறும் பகுதி. ஆன்சர் பகுதி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு எது முக்கியமானது? நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு எது முக்கியமானது? ஆன்சர் கனரக தொழில்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிஎஸ்டி என்பது ஜிஎஸ்டி என்பது மறைமுக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆர்பிஐ ரூபாய் நோட்டு அச்சிட்டு வெளியிடுவதில் எந்த முறையை பின்பற்றுகிறது? ஆர்பிஐ ரூபாய் நோட்டு அச்சிட்டு வெளியிடுவதில் எந்த முறையை பின்பற்றுகிறது? ஆன்சர் குறைந்தபட்ச இருப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம். Answer four point five percentage. Next question, பெரும் மந்த நிலையின் போது எந்த அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது? பெரும் மந்த நிலையின் போது எந்த அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது? ஆன்சர் முதலாளித்துவ முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். Answer Sachchidananda Sinha. Next question, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம். ஆன்சர் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம். ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தவியல் விளைவின் மாற்று. காந்தவியல் விளைவின் மாற்று. ஆன்சர் வில்லாரி விளைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட நாடு என்ற அரசியல் இதழின் ஆசிரியர். திராவிட நாடு என்ற அரசியல் இதழின் ஆசிரியர். Answer Annadurai. Next question, Navasakthi என்ற தமிழ் வார பத்திரிகையை தொடங்கியவர். நவசக்தி என்ற தமிழ் வார பத்திரிகையை தொடங்கியவர். Answer Thiruvika. Next question, மூவாவின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். மூவாவின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஆன்சர் அகல் விளக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தம்பிரான் தோழர் என போற்றப்படுபவர். தம்பிரான் தோழர் என போற்றப்படுபவர். Answer Sundarar. Next question, Kumbesar குறவஞ்சியை பாடியவர். கும்பேசர் குறவஞ்சியை பாடியவர். Answer Papanasa Mudaliar. Next question, உழவர்களுக்கு இலவச மின்சார வழங்கும் திட்டத்தை அமல்படுத்தியவர். உழவர்களுக்கு இலவச மின்சார வழங்கும் திட்டத்தை அமல்படுத்தியவர். Answer M Karunanidhi. Last question, rosewood வளரக்கூடிய காடுகள். ரோஸ்வுட் வளரக்கூடிய காடுகள். ஆன்சர் பசுமை மாறா காடுகள். Thank you.